ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கூட்டு வட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 5 வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதில் டைப் 3 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். கூட்டு வட்டி காணுதல், அசல் காணுதல், மொத்த தொகை காணுதல் சொல்லிட்டு 3 டைப் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஃபார்முலா எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். இதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருடம் காணுதல் இதிலிருந்து ஒரு 5 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம கொஷின் கொடுக்கறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புக்கில் இருக்கிற கொஷினும் தென் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம group 4, group 2, group 2A இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குற கொஷின்ஸ் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? புக்கு ஃபுல்லாக இருக்கிற கொஷின்னு தென் வந்து அதர் எக்ஸாம்ஸில் கேட்குறாங்கல்ல அந்த கொஷின்ஸ்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஒன்லி நம்ம group 4, group 2, group 2A அதில் கவர் ஆகக்கூடிய புக் கொஷினும் TNPSC previous year question மட்டும்தான் நான் எடுக்கிறேன். நிறைய நம்ம பார்த்தாலும் நமக்கு அது எந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்க போகிறது இல்லை. அதையும் மீறி கேட்டாலுமே இதிலேருந்து நம்ம கற்றுக்குறோம்ல, அந்த நாலேஜ் வச்சு நம்ம அது வந்து மேனேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான மாடல்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் வந்து இந்த மாடல்ஸ்லாம் வந்து தவறாமல் பார்த்துருங்க. நான் நடத்துகிற மாடல் தவிர வேறு எதுனா புக்கில் இருந்துச்சு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க, பயிற்சி கணக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் வருடம் காணுதல் வந்து ஒரு 5 சம்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த டைப் வந்து ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு. இதில் வந்து ஒரு 5 சம்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கொஷின்ஸ்லாம் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் நோட் டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் நோட்டில் வந்து ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் வினா பாருங்கள். ஒரு அசலின் மீதான வட்டி 2 மாதங்களுக்கு ஒரு முறை, 2 மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் ஓராண்டிற்கு டேஸ் காலங்கள் இருக்கும். ஓராண்டிற்கு டேஸ் காலங்கள் இருக்கும். ஒரு அசல் மீதான வட்டி வந்து 2 மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கு பண்ணுறாங்க. இப்போ நம்ம வாய் கணக்காகவே போடலாம். இதுக்கு நம்ம வந்து சம் போடணும்னு அவசியமே கிடையாது. 2 மாதத்துக்கு ஒரு முறைன்னா வருஷத்துக்கு எத்தனை முறை? 6 முறை. ஓகேங்களா? 6 நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணலாம், ஆன்சர் குறிச்சிட்டு போயினே இருந்துடலாம். ஒரு அசலின் மீதான வட்டி 2 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கேட்குறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 6 டைம் தான் நம்ம செலுத்துகிற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு நமக்கு ஸ்டெப்ஸ் வைஸாக போகணுன்னு பார்த்தீங்கன்னா 2 மாதங்களுக்கு ஒரு முறைன்னும் போது ஆண்டை வந்து 2ஆல் டிவைட் பண்ணனா நமக்கு ஆன்சர் என்ன வரப்போகுது, 6 வரப்போகுது. இது வாய் கணக்காகவே போட்டெல்லாம் இது வந்து கஷ்டம் கிடையாது. 2 மாதத்துக்கு ஒரு முறை வட்டினா 12 மாதம், அப்போ என்ன ஒரு 6 முறை வரப்போகுது. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது வினா, 10% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை. நீங்கள் கொஷின் படிக்கும்போது ஆண்டுக்கு ஒரு முறையா, அரையாண்டுக்கு ஒரு முறையா, காலாண்டுக்கு ஒரு முறையான்றது நீங்கள் கவனிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஓகேங்களா? 10% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூபாய் 4400 ஆனது ரூபாய் 4851 எடுத்துக்கொள்ளும் நேரம் என்னன்னு கேட்குறாங்க. 4851 ஏ, 4400ன்றது அசல், 10%ன்றது வந்து நமக்கு வட்டி. இப்போ நமக்கு கேட்குறது என் கேட்குறாங்க. நம்ம கொஷினே இன்னும் அந்த டைப்பே நம்ம என்ன ஃபைன் பண்ணுறோம், நாம் வருடம் கணக்கிடுறது தான் வந்து நம்ம ஃபைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ண போகிறோம், கொடுத்துருக்கிற டீட்டெயிலாம் எடுத்து எழுதலாம். நாம் அசல் வந்து 4400, மொத்த தொகை 4851, ஆர் வந்து 10% கொடுத்துருக்காங்க. நாம் என்ன பண்ண போகிறோம், ஆர் வந்து சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்க போகிறோம். ஆர் நாம் எப்பயுமே எப்படி சிம்பிளிஃபை பண்ணோம், ரெகுலராக நம்மளை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் புதுசாக யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. 10% கொடுக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஓராண்டுக்கு ஒரு முறைனா நம்ம என்ன பண்ணுவோம், டைரெக்டாக 10 டிவைடட் பை 100 போட்டு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், 10 கூட 1 ஆட் பண்ணி 11 டிவைடட் பை 10 போடுவோம். இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை. இதுவே அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்தாங்கன்னா ஷார்ட்கட் ரூல்ஸ் என்ன, வட்டி வீதத்தை வந்து ரெண்டால் வகுக்கணும், எண்ணெய் வந்து ரெண்டால் பெருக்கணும், அதாவது காலத்தை வந்து ரெண்டால் பெருக்கணும். நமக்கு இப்போ காலம்தான் கொடுக்கணும், காலை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதனால் நமக்கு அதில் வேலை கிடையாது. நம்ம ஆர் மட்டும் ஃபைன் பண்ணால் போதும். முதல்ல இதை ரெண்டால் வகுத்து நம்ம ஆர் ஃபைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். 5 டிவைடட் பை 100, ஒரு 5 5 20 5 100. அப்போ 20 + 1 21 டிவைடட் பை 20. இதுதான் வந்து ஆரோட மதிப்பு. இதுவே வந்து காலாண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணோம், 4ஆல் டிவைட் பண்ணோம், என்னோட வேல்யூவை 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம். இது வந்து நம்ம ஷார்ட்கட் மெத்தடு. இப்போ நமக்கு அரையாண்டுக்கு ஒரு முறை தான் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணி ஆரோட வேல்யூ 21 டிவைட் பை 20 ஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். இதற்கான ஃபார்முலா வந்து இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். ஆனால் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒவ்வொரு சம்ஸ்லேயும் நான் ஃபார்முலா எழுதுறதுக்கான காரணம் அது நீங்கள் பார்க்கும்போது எக்ஸாமில் டைரெக்டாக ஃபார்முலா கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு கொஷின் வரும், 1.5 மார்க் வரும் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து நான் ஒவ்வொரு சம்லேயும் வந்து ஃபார்முலா எழுதுகிறேன். A equal to P into 1 plus R divided by 200 whole power 2n. இதுதான் வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா. நமக்கு அதெல்லாம் அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாக வந்து ஷார்ட்கட் மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து 4851ன்றது வந்து பார்த்திங்கன்னா மொத்த தொகையை நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன், பியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் என்ன பண்ணுவோம், என்னோட வேல்யூ எத்தனை முறை கொடுத்துருக்காங்களோ அத்தனை முறை ஆரோட வேல்யூ வந்து நம்ம அசல் பக்கத்தில் எழுதுவோம். ஆனால் இங்கே நமக்கு என்னோட வேல்யூ கொடுக்கல, அதனால் வந்து என்னோட வேல்யூ நான் அப்படியே எழுதிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற அசலோட வேல்யூ எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் நம்ம கீழே போட போகிறோம். கீழே போட்டோம்னா 4851 டிவைட் பை 4400. இந்த பக்கம் என்ன இருக்க போகுது நமக்கு? 21 divide by 20 whole power 2n இதுதான் இருக்க போகுது. இது மாதிரி வர சம்மில் எல்லாமே வந்து இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதோட எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த பக்கம் இருக்கும். ஒன்று ஸ்கொயராக இருக்கலாம், இல்லைனா வந்து 3 டைம் பெருக்குனா தான் வர வேல்யூவாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணலாம்? 21 டிவைட் பை 20 ஹோல் பவர் 2, அப்படி இல்லைனா ஹோல் பவர் 3 இதுதான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டைமில் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை 3 டைம் உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணால் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சர் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு செக் பண்ண டைம் இருந்துச்சுன்னா இந்த டைப் கேட்டாங்கன்னா அப்போது அடிமானம் சமமாகும் போது அடுக்குகள் சமம்ன்ற ரூல்ஸை யூஸ் பண்ணி 2 = 2n கொண்டு வரோம். ஓகேங்களா? n இந்த சைடை வச்சுட்டு 2 டிவைட் பை 2 கொண்டு போனால் என்ன வரப்போகுது நமக்கு ஆன்சர்? 1 வரப்போகுது. வருடங்கள் வந்து இந்த சம்மில் நமக்கு 1. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா அந்த சம்மு? இது எதனா புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் சம் உங்களுக்கு ஈஸியாக இந்த மெத்தட் இருக்கான்றதும் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கா? தென் வந்து வேறு எதனா உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கானும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாருங்கள், மூணாவது சம்மு 13 1/3 ஆண்டு வட்டியில். இது வந்து ஆண்டு வட்டியில் கொடுத்துருக்காங்க, ஆண்டு கிடையாது, வட்டி தான் நமக்கு. ஆண்டு வட்டினா ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி. அந்த வட்டியில் வந்து 6 அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால், ஆண்டு வட்டி வந்து 13 1/3, இதுவே அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளில் 3375 4996 மாறும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து 8th standard 4.3ல் இருக்குது இந்த சம்மு. நாம் இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே ஆண்டு வட்டி தான் கொடுத்துருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம அரையாண்டு வட்டிக்கு மாற்றணும். மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணணும். எப்பயும் போல் நம்ம அசல் வேல்யூ எடுத்து எழுதிப்போம், மொத்த தொகையை எடுத்து எழுதியிருக்கோம், நம்ம ஆரோட வேல்யூவும் எடுத்து எழுதியிருக்கோம். இங்கே வந்து 13 1/3 கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இது முதல்ல நம்ம பின்னமாக மாற்றணும். இங்கே வந்து கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றணும்னா சைடில் இருக்கிறத பெருக்கணும், இந்த பக்கம் இருக்கிறத ப்ளஸ் பண்ணணும். ஓகேங்களா? 13 × 3 எவ்வளோ வரப்போகுது? 39 வரப்போகுது. 31 கூட 39 கூட 1 ஆட் பண்ணால் 40 டிவைடட் பை 3. ஓகேங்களா? நம்ம அரையாண்டுக்கு ஒரு முறைன்னும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? 2ஆல் வகுப்போம். அந்த 2 இங்கே போட்டுக்கிறேன். ஒரு 2 2 20 2 40. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன இருக்குங்க? 20 டிவைடட் பை 3 இருக்குது. இப்போ பக்கத்தில் பர்சன்டேஜ் இருக்கும். எப்பயும் போல் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கீழே 100 போட போகிறோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு 2 2 ஐ 2 10. ஓகேங்களா? மேலே 1 இருக்குது, கீழே 15 இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? இதை கூட இதை ஆட் பண்ணி நம்ம ஆர் வேல்யூ கண்டுபிடிப்போம். 15 கூட 1 ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரப்போகுது? 16 டிவைட் பை 15 வரப்போகுது. இந்த ஸ்டெப்ஸ்லாம் நான் உங்களுக்கு இங்கே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இருந்தாலும் நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். 16 டிவைட் பை 15 ஆன்சர் வந்து ஆரோட வேல்யூ அதுதான். இப்போ நம்ம எப்பயும் போல் நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இங்கே 2n வரணும். ஓகேங்களா? மேலே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்ம ஃபார்முலாவை விட்டுருவோம். ஜஸ்ட் உங்களுக்கு நான் எழுதி தான் வச்சுருக்கேன். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷார்ட்கட் மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். இந்த பக்கம் வந்து மொத்த தொகை கொடுத்துருக்கேன், இந்த பக்கம் வந்து அசல் வேல்யூ கொடுத்துருக்கேன், பக்கத்தில் வந்து ஆரோட வேல்யூ வந்து நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த பக்கம் என்ன இருக்குது, 4906 டிவைடட் பை 3375. இது எதன் மடங்குகளாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கிறது 16 மடங்குகளாக இருக்குது, கீழே இருக்கிறது 15 மடங்குகளாக இருக்குது. இது 3 டைம்ஸ் போட்டால் தான் என்ன வரும், இந்த வேல்யூ வரும். 4906 வந்து சாரிங்க 4096, எனக்கு 4906னே வருது, 4096. அது வந்து 16 into 16 into 16 3 times போட்டிங்கன்னா தான் அந்த ஆன்சர் வரும். அதுபோல் 15உம் வந்து 15 into 15 into 15 3 times போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்சர் வரும். அப்போ இந்த ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிறதுனால நாம் அடிமானம் சமம் அடுக்குகள் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ 3 ஈக்குவல் டு 2n இருக்கும், 3/2 ஈக்குவல் டு n இருக்கும். இப்போ 3/2 வந்து சுருக்கணும்னா நமக்கு என்ன போகிற போகுது, 1.5. அப்போது n equal to 1.5 வருடங்கள். ஓகேங்களா? n equal to 1.5 வருடங்கள். ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள், 1.5 வருடங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரெண்டு சம்மும் செம ஈஸிங்க. ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த சம்மு வந்து நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டுட்ருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷினில். ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து நமக்கு அங்கே பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஸ்டெப்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா very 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 easy. ஓகேங்களா? சம்ஸ் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் 4 வருடங்களில் 3 மடங்கானால் 81 மடங்காக எத்தனை வருடத்தில் ஆகும்? இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? இப்போது ஏ வந்து 12 வருடம் கொடுத்துருக்காங்க, பி 16 வருடம், சி 15 வருடம், டி 17 வருடம். இப்போ நம்ம இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட்னா, கொடுத்துருக்கிறதுக்கு வருடம் எல்லாம் நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிட்டு போனோம், மடங்கு எல்லாமே வந்து மல்டிப்ளை பண்ணிட்டு போனோம். இது வந்து ஒரு ஷார்ட்கட். ஓகேங்களா? வருடம் வந்து 4 இருக்கும்பொழுது நமக்கு வட்டி என்னவாக போகுது, 3 மடங்காக இருக்க போகுது. ஓகேங்களா? 4 வருடங்களில் 3 மடங்காகிறது. இங்கே பாருங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க, 4 வருடங்களில் 3 மடங்காகிறதுன்னு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ 81 மடங்கு வந்து எத்தனை வருடத்தில் ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 4 + 4 8. இங்கே வந்து மல்டிப்ளை பண்ணோம், 3 × 3 9. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 + 4 + 4 3 டைம் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 12 வரும். ஓகேங்களா? அப்படி 12 வந்துச்சுன்னா நமக்கு இங்கே 9 கூட 3 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 27. அதுக்கப்புறம் 16 வருடம் வரும்போது தான் 81 ஆன்சர் வருது நமக்கு. 16 வருடத்தில் தான் நமக்கு 81 மடங்கு கிடைக்குது. நமக்கு ஆன்சர் என்ன, 16. ஓகேங்களா? இந்த சம் ஈஸியாக இருக்கா? அடுத்த சம்மும் வந்து இது மாதிரி தான் இருக்கும், பார்க்கலாம் வாங்க. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருப்பாங்க, அதனால தான் இந்த சம் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒரு தொகை கூட்டு வட்டியில் 45 வருடங்களில் 8 மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் 2 மடங்காகும்? 2 மடங்காகும். ஓகேங்களா? 2 மடங்கு எப்போ ஆகும்? அப்படியே ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க. அது எப்படி நம்ம மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணி வர மாதிரி இருந்துச்சு, இது அப்படியே ரிவர்ஸில் கேட்குறாங்க. ஒரு தொகை வந்து கூட்டு வட்டியில் 45 வருடத்தில் வந்து 8 மடங்கு ஆகுதான். அப்போது எத்தனை வருடத்தில் வந்து 2 மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. அப்படியே நம்ம ரிவர்ஸ் வரணும். ஓகேங்களா? 45 வருஷத்தில் 8 மடங்கு. அப்போது இதை நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிட்டு போனால் தான் என்ன ஆகும்? நமக்கு மடங்கு மல்டிப்ளை பண்ணணும், வருடம் ப்ளஸ் பண்ணணும். 45லிருந்து 15ஐ ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா 30 வருடத்தில் 4 மடங்கு ஆகும். 2 × 2 × 2 தான் 8. 2 × 2 4. இதிலிருந்து ஒரு 15 மைனஸ் பண்ணிங்கன்னா 15 வரப்போது. இங்கே ஒரே ஒரு 2 தான் வரும். 2 மடங்கு தான் அவங்க கேட்டிருக்காங்க. 15 வருடத்தில் ஒரு அமௌண்ட் என்ன ஆயிருக்கு? 2 மடங்கு ஆயிருக்கு. நீங்கள் இன்றைக்கி 10,000 ரூபாய் போடுறீங்கன்னா 15 வருஷம் கழித்து உங்களுக்கு 20,000 ரூபாய் கிடைக்கும். அதுதான் வந்து ஒரு தொகை கூட்டு வட்டியில் 45 வருஷத்தில் 8 மடங்கு ஆகியிருக்கு. நீங்கள் மொதல் வருஷத்தில் வந்து ஒரு மொதல் 15 வருஷத்தில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து 20,000 ரூபாய் இருக்கும். அடுத்த வருஷத்தில் 40,000, அடுத்த வருஷத்தில் 80,000. இதுதான் சொல்ல வராங்க. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம் எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் கொடுக்குற சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புக்கு தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை ரெஃபர் பண்ணி தான் இருக்கும். குரூப் 2 குரூப் ஏ தென் வந்து குரூப் 4 இது ரிலேட்டடாக கேட்ட மாடல்ஸ் மட்டும் தான் நடத்துகிறேன். ஓகேங்களா? இதையும் மீறி வேறு எதனா டிஃப்ரெண்ட்டாக கொஷின் புக்கில் இருந்துச்சுன்னா எக்ஸாம்பிள் சம்ஸை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுத்து நடத்துகிறேன். இந்த மாதிரி நம்ம போனோம்னா 25க்கு கிட்டத்தட்ட 23, 24 அது மாதிரி நம்ம கொஷின் அடிக்கலாம். ரேர் கேஸாக தான் வந்து ரிப்பீட்டட் கொஷின் இல்லாமல் ரேராக எதனா கேட்பாங்க. அதுவுமே நமக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா நம்மளே அந்த சம்மை போட்டுடலாம். ஓகேங்களா? எப்போனா ஒரு டைம் கேட்குற அந்த சம்முக்காக நம்ம என்ன பண்ண வேணாம், இம்பார்ட்டன்ட் சம்மை இழக்க வேணாம். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சம் எல்லாமே தான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ரெகுலராக நான் கொடுக்குற சம்மெலாம் வந்து நோட்டு போட்டு எழுதிக்கிங்க. உங்களுக்கு எக்ஸாம் டைமில் இதை ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ரிலேட்டடாக தான் வந்து கொஷின்ஸ் நிறைய ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இந்த மாடலில் வந்து நம்பர் மாற்றி அப்படியே கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த வருஷம் வந்து நமக்கு 4 வருடத்தில் 3 மடங்கு ஆகியிருக்குன்னு கேட்டாங்கன்னா, அடுத்து அதுக்கு வருஷத்தில் என்ன கேட்குறாங்கன்னா 2 வருஷத்தில் வந்து 3 மடங்கு ஆகுது, இல்லை 5 வருஷத்தில் 3 மடங்கு ஆகுது, 15 வருஷத்தில் எத்தனை மடங்கு ஆகும், இல்லைன்னா 15 வருஷத்தில் 30 மடங்கு ஆகுதா, அது மாதிரி கொஷின் மாற்றி மாற்றி கேட்பாங்க. உங்களுக்கு இந்த மாடல் முக்கியம். ஓகேங்களா? நம்பர் முக்கியம் கிடையாது, மாடல் முக்கியம். அவங்க நம்பர் மாற்றி கேட்டாலும் நமக்கு இந்த சம்ஸ் போட தெரியணும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சம்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட்டில் தாராளமாக எழுதி வச்சுக்கலாம். இது ரிலேட்டடாக சம்மு புக்கில் பயிற்சி கணக்குகள் இருந்தால் போட்டுக்குங்க. நான் கொடுக்குற மாடல் தவிர வேறு எதனா மாடல் இருந்தால் நீங்கள் ஜஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்து ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா?
உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான கொஷின் வந்து நான் டெலிகிராம் சேனலில் சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. பார்க்காம போடுங்க. என் வீடியோவை பார்த்துட்டு மெமரியில் எழுதிக்கிங்க. இந்தந்த சம்ஸ்லாம் இப்படி தான் வருதுன்னு சொல்லிட்டு நோட்டில் போயிட்டு பார்க்காம ட்ரை பண்ணிங்க பாருங்கள். சப்போஸ் டவுட் வரும்போது மட்டும் அகைன் வந்துட்டு பாருங்கள். ஓகேங்களா? Thank you. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.